சுமாராக ஒரு நாலே முக்கால் ஆண்டுகள் திமுக ஆட்சி நடந்திருக்கு. இதை பற்றி உங்கள்கிட்ட கருத்து கேட்டால் உங்களுக்கு நினைவுக்கு வர்ற ஏதாவது ஒரு விஷயம் இதை பற்றி சொல்லணும்னு சொன்னேன்.
அந்த ஆட்சியை பற்றி
ம்
அதாவது நூறு சதவீத பொய்யை சொல்லி தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த மக்களையும் ஏ நம்ப வைத்து ஏமாற்றி விடலாம் என்று சொல்லுகிற கட்சி திமுக. இதை வந்து மக்கள் மன்றத்திலும் சரி அல்லது சட்டமன்றத்திலும் சரி பொய்யை தவிர வேறு எதுவுமே பேசுவதில்லை. அதை அதையே மூலதனமாக கொண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று முழு நம்பிக்கையோடு பொய் சொல்லுகிற கட்சி ஒரு திமுக.
இப்போ இந்த ஆ இப்போ இந்த திமுக ஆட்சியில் உங்களுடைய தொகுதியில் நான் வெற்றி பெற்றதற்கும் பிறகு என் தொகுதி மக்களுக்கு இதையெல்லாம் செய்ய வேண்டும் என நான் நினைத்திருந்தேன், இந்தந்த திட்டத்தை எல்லாம் நான் கொண்டு வரணும்னு நினைச்சிருந்தேன், இந்த இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் என் தொகுதி மக்களுக்கு நான் செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
பொய் தான் மூலதனம்.
ஆனால் இந்த ஆட்சி வந்ததுனால இந்த மாதிரியான திட்டங்களை என்னால் கொண்டு வர முடியல அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா எந்தெந்த திட்டங்கள் உங்களுக்கு வந்து தடையா இருந்திருக்கு இங்கே?
அதாவது சாதாரணமாக பேசி பெறுகிற திட்டங்கள் சில, கடிதங்கள் கொடுத்து அதன் மூலம் வாங்குகிற திட்டங்கள் சில, அரசே கொள்கை முடிவெடுத்து செய்யக்கூடிய திட்டங்கள் சில.
ம்
அதில் முதலாவதாக இருப்பது வேதா ஆயத்த ஆடை பூங்கா.
ம்
இந்த வேதா ஆயத்த ஆடை பூங்கா கொண்டு வந்தோம். அதை நிறைவேற்றியிருந்தால் இன்றைக்கு இருபதனாயிரம் பெண்கள் வேதாரண்யத்தில் ஒரு மினி திருப்பூராக உயர்ந்திருக்கும். பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கும்.
ம்
டெல்டா மாவட்டத்தில் தண்ணீர் பாயாத பகுதி வேதாரண்யம். ஆனால் வேதாரண்யமும் டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறதுனால எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க வேதாரண்யம் டெல்டாவில் இருக்குன்னு.
ம் ஆமாம்.
ஆனால் வானம் பார்த்த பூமி, இவர்களுக்கு வேலை என்பது மிக மிக குறைவு.
ம்
அதனால் இது வந்து சாத்தி வேண்டிய ஒன்று, ச அவசியமான ஒன்று, சாத்தியமான ஒன்று.
ம்
அதை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு முன்வரவில்லை. அதே போல் மெகா ஃபுட் பார்க், உணவு பூங்கா ஆயிரம் கோடி, அதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டது.
ம் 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 ம்
திமுகவும் நாங்கள் அதை செய்ய போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க ஏட்டளவில், அதை செய்யலை.
ம் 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 ம்
இந்த ரெண்டு திட்டங்களும் வேதாரண்யம் பகுதிக்கு மகத்தான மகோன்னதமான திட்டங்கள். அதை நிறைவேற்ற வேண்டியது எங்களுக்கு மிக மிக வேண்டிய ஒன்று.
ம் இப்போ தொடர் குற்றச்சாட்டு திமுக வைக்கிறது என்னன்னா, மத்திய அரசுகிட்ட இருந்து எங்களுக்கு எந்த நிதியுமே வரல, நாங்கள் ஏதாவது திட்டம் போட்டால் அதுக்கு வந்து அவங்க ஒப்புதல் அளிக்கிறது இல்லை, நிதி பற்றாக்குறை, மத்திய அரசுகிட்ட இருந்து எங்களுக்கு எந்த நிதியுமே வரலங்கிற தொடர் குற்றச்சாட்டு இருக்கு. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை?
அது வந்து அவங்களா பண்ணிக்கிறது தானே தவிர மத்திய அரசு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இவங்களும் அதுக்கு காரணமாக இருக்கிறாங்க.
ம் ம்
அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்கிட்ட வந்து அதிமுக நீங்கள் வந்து ஆட்சிக்கு வர்றீங்க அப்படிங்கும்போது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எப்படிப்பட்ட உறவு இருக்கும்னு கேட்டாங்க.
ம்.
அப்போ இப்போ எழுபத்தி ரெண்டில் அப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொன்னார், கட்டுண்டு வாழோம், பிரிவினை நாடோம், சமநிலையில் இணைவோம் அப்படின்னு சொன்னார்.
ம். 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 ம்.
ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஒன்றிய அரசுங்கிறது, எப்போ பார்த்தாலும் கிண்டல் பண்ணுறது, எப்போ பார்த்தாலும் அது வந்து தீண்டாமை கட்சிங்கிற மாதிரி பேசுறது, அந்த மாதிரி பண்ணுறதுனால தான் இந்த நிலைமையை அவங்க வெட்டியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இதுக்கு நான் ஒரு இதில் ஒரு ப்ரூஃப் ஒன்று சொல்லணும்னு சொன்னால்,
ம்.
கலைஞர் காலத்திலிருந்து, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து, புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலிருந்து ஆண்டுக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி தான் தமிழ்நாட்டில் கொண்டு வருவாங்க.
ம்.
பட்ஜெட்டில் நிதி ஒதுக்குவாங்க.
ம்.
ஆனால் மத்திய அரசோடு இணக்கமாக பேசி அவங்கள்ட்ட ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்து நிறுவியவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
ம்.
அவங்க மத்திய சர்க்கார் தானே கொடுத்துச்சு.
ம்.
ஆனால் இந்த நாலே முக்கால் ஆண்டு காலத்தில் ஒரே ஒரு மெடிக்கல் காலேஜ் திமுக கொண்டு வரோம் இல்லையே.
ம்.
உதாரணத்தை பார்த்தி வித்தியாசத்தை பார்த்தீங்களா?
ம்.
இணக்கமாக போன எடப்பாடியார் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தார்.
ம்.
இவங்க வந்து ஒன்றிய அரசு,
ம்.
இவங்க வந்து அடிமை அரசு, இவங்க வந்து எல்லாரும் நாட்டு மக்களுக்கு விரோதமான அரசு அப்படின்லாம் இவங்க பேச வசைப்பாடுற காரணத்தினால இன்னைக்கு அவங்களால ஒரு மருத்துவக் கல்லூரி வாங்க முடியலையே.
ம். ம்.
அதனால சமநிலையில் இணைவோம் என்று அன்றைக்கு புரட்சி தலைவர் சொன்னது சாத்தியமான ஒன்று.
இப்போ குற்றங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த குற்றங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் என்சிஆர்பி தரவுகளின்படி பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் பள்ளி குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களும் ரொம்ப அதிகரிச்சிருக்கதா தரவுகள் சொல்லுது. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதாவது பெண்களுக்கு சிறுமியில் முதல் பெரியவர்கள் வரை யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது இந்த நாட்டில்.
ம். ம்.
அதுக்கு வந்து முக்கியமான மூல காரணமாக இருப்பது கஞ்சா.
ம்.
இந்த கஞ்சா வந்து அடித்த பிறகு இல்லை, கஞ்சா சாப்பிட்டவன் வந்து எதை நினைச்சு சாப்பிட்றானோ அதை நிறைவேற்றுற வரையும் மென்டலாக இருக்கிறான், பைத்தியமாக இருக்கிறான், வெறிகுண்டு நிற்கிறான்.
ம். ம்.
அதனால தான் இந்த இவ்வளவு பிரச்சனைகள் நாட்டில் நடக்கிறது காரணம்.
ம்.
இவ்வளவு தரந்தாழ்ந்த சம்பவங்கள்,
போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிட்டு அரசு.
ஆமாம், அதனுடைய விளைவு தான் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல், பாலியல் பலாத்காரம், கூட்டு பாலியல் பலாத்காரம், இதெல்லாம்.
ஆ. ம். ம்.
பக்கத்தில் அண்மையில் நம்ம ஊரில் திருப்பூண்டியில் கூட ஒரு எழுபது வயசு பாட்டியை காட்டில் கொண்டு வச்சு கொண்டுட்டாங்க.
ம். ம்.
வெளிப்படையாக என்னால் சொல்ல முடியல.
ம்.
இது போன்ற சம்பவங்கள்லாம் வந்து போதைப் பொருள் தான் காரணம்.
ம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆரம்பம் வரைக்கும் சுமார் நாலரை லட்சம் கோடி, அதாவது நாலு புள்ளி எட்டு லட்சம் கோடி கடன் இருந்தது. இப்போ அது வந்து தொண்ணூற்றி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ஒன்பதரை லட்சம் கோடியை தாண்டிருச்சு, தொண்ணூற்றி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அந்த அதிகரித்த கடன் சுமைக்கு ஏற்ற மாதிரி தமிழ்நாட்டோட வளர்ச்சி அதிகரிச்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆ அதாவதுங்க, தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னால் கடன் நாலரை லட்சம் கோடியாக இருக்கும் பட்சத்தில் மூலதன செலவுகள் இருந்துச்சு.
ம்.
மூலதன செலவுகள்ங்கும்போது கட்டுமானங்கள், அடிப்படை வசதிகள் பெருகி இருந்துச்சு.
ம். ம்.
ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு இந்த ஆட்சியில் எந்த வளர்ச்சி திட்டமும் கிடையாது.
ம். ம்.
சொல்லுகிற அளவுக்கு எந்த பெயரளவில் கூட ஒரு திட்டம் கிடையாது.
ம்.
அரசு ஊழியர்களுக்கு நியாயமான சம்பளம், ஊதியம், அது வேலை வாய்ப்பு கொடுக்கறது, வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குறது, அது டெம்பரரியாக இருக்கவங்களுக்கு பர்மனண்ட் போஸ்ட் கொடுக்கறது, எதையுமே செய்யலை.
ம். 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 ம்.
எதையுமே செய்யாமல் ஆனால் கடன் மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் கோடி ஆயிடுச்சு.
ஆ.
இது எப்படி நடந்துச்சு, இந்த பணம் எங்கே அப்படிங்கிறதே வினா எழுப்புகிற ஒரு சூழல் இருக்கு.
இப்போ சாதாரணமாக இந்த கடந்த நாலரை ஆண்டுகளுக்கு மேலான ஆட்சியில் ஊடகங்கள் வாயிலாக பார்க்கும்போது எந்தவித பெரிய போராட்டங்களும் இல்லை, எந்தவித பெரிய ஆர்ப்பாட்டங்களும் இல்லை, ரொம்ப அதிருப்தியும் மக்கள்கிட்ட இந்த ஆட்சிக்கு எதிராக பெரிய அதிருப்தி இல்லை அப்படிங்கிற மாதிரியான இந்த ஊடகங்கள் வாயிலாக மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர்ந்துட்டு இருக்கு. இப்போ பா இப்போ மக்களுக்கு உண்மைத்தன்மை வந்து தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஊடகங்கள் நிறைய விஷயங்களை மூடி மறைச்சிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
திமுக ஆட்சி வந்ததுக்கு பின்னால்
ம்.
பத்திரிகை செய்திகள், அதே போல் சமூக ஊடகங்கள், இன்னும் டிவி தொலைக்காட்சிகள், எல்லா எல்லா அனைத்திலுமே எல்லா விதமான செய்தி ஸ்தாபனங்களுமே அவங்கள வந்து மூடிய கைக்குள்ளே வச்சிருக்கிறார்கள்.
ம்.
அவர்கள் என்ன மந்திரம் என்ன தந்திரம்ங்கிறது நாட்டு மக்களுக்கு இப்போ நல்லா தெரியும்.
ம்.
எதையுமே வெளியே சொல்றதில்ல, எதையுமே வெளியே கொண்டு வர்றதில்ல.
ம்.
அதை விட இன்னமும் சொல்ல போனால் பொது உடைமை கட்சிகள் சாதாரணமாக ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட சாலையில் இறங்கி போராடுவார்.
ம்.
அவர்களை கூட வாயை பொத்த சொல்லி, கைகளை கட்டச் சொல்லி, கண்ணை மூடிக்க சொல்லி இன்றைக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறார்.
ம். ம். ம்.
அதுவே ஒரு உதாரணம்.
இப்போ பொதுவாகவே கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான தாக்குதல் இருக்கு.
அதனால இல்லை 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 இப்போ நாங்கள் ஒரு எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறதா இருந்தாலும் அதுக்கு போலீஸ்கிட்ட பர்மிஷன் கேட்டோம்னா கொடுக்குறேன்னு சொல்கிறது இல்லை, கொடுக்கலன்னு சொல்கிறது இல்லை.
ம்.
நடத்துறதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வழக்கு போடுறாங்க.
ம்.
இப்போ தான் நாங்கள் கூட ஒரு வழக்கில் இந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனையில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம்.
ம்.
அது வழக்கு போட்டாங்க பத்து பேர் மேலே. அந்த வழக்கு இப்போ தான் தள்ளுபடி பண்ணாங்க நீதிமன்றத்தில்.
ம். ம். இப்போ சாதாரணமாக இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான தாக்குதல்களும் நடந்திருக்கு. அதாவது கருத்து சுதந்திரத்துக்கு ஏதாவது ஆட்சியை குறை கூறினதுனால அவங்க மேலே தாக்குதலும் நடந்திருக்கு. மீடியாவில் ஊடகங்களில் பேசுனதுனால கைது நடவடிக்கைகளும் நடந்திருக்கு. இப்போ சவுக்கு சங்கர் உட்பட நிறைய கைது நடவடிக்கைகளும் நடந்திருக்கு. அந்த மாதிரி அஇஅதிமுக காலத்தில் எதுவும் நடந்ததா இல்லை, திமுக காலத்தில் தான் அதிகமாக நடக்குது. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அதாவது ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் தான் வந்து வாய்ப்பூட்டு சட்டம்லாம் போட்டதாக சொல்லுவாங்க.
ம்
அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி ஆட்சி நடத்திய போது தான் தென் மாவட்டங்களில் வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போட்டதாக சொல்லுவாங்க.
ம்
அதுக்கு பிறகு இந்த இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் கருத்து சுதந்திரம் கிடையாது, பேச்சு சுதந்திரம் கிடையாது, எழுத்து சுதந்திரம் கிடையாது. வாய்ப்பூட்டு சட்டம் முழுமையாக நூறு சதவீதமும் இன்றைக்கு நடந்து இருக்குது அப்படின்னா இது வெளியே வராத உண்மையாகவும் மூடி மறைக்கப்பட்டிருக்குன்னா அது இந்த ஆட்சியில் தான்.
ம் சரி, இப்போ வருகிற தேர்தல் முடிந்த பிறகு அஇஅதிமுகவினுடைய தலைமையிலான ஆட்சி ஏற்பட்டால் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதிக்கு நீங்க முதல்ல கொண்டு வர போற திட்டம் என்ன?
வேதாரண்யத்தை பொறுத்தவரை வேத ஆயத்த ஆடை பூங்காவை மத்திய அரசு ஒப்புதல் தந்தாலும் சரி தராவிட்டாலும் சரி முழு மானியத்தோடு வேத ஆயத்த ஆடை பூங்காவை கொண்டு வந்து இருபதாயிரம் பெண்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதே என்னுடைய தலையாய முதன்மையான பணியாக இருக்கும்.
ம் ஓகே, இறுதியா ஒரு கேள்வி. இப்போ நிறைய இளைஞர்கள் அரசியலுக்கு வர்றதை பார்க்குறோம். இப்போ உங்க தலைமையில நீங்க சேர்த்திருக்கிற நபர்களோட நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. எல்லா கட்சியிலையும் சேர்றாங்க, அஇஅதிமுகலையும் சேர்றாங்க. நிறைய கட்சிகளில் இளைஞர்களுடைய வரவு வந்து அதிகமா இருக்கு. இப்படி அரசியலுக்கு வர்ற இளைஞர்களுக்கு நீங்க உங்க அனுபவ ரீதியா சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன?
அதாவது இளைஞர்களாக இருந்தாலும் சரி, வாலிபர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அரசியல் வந்து சோறு போடாது.
ம்
அரசியலோடு தன்னுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான வசதியை ஒரு பக்கம் பார்த்துக்கணும், அதோடு பொதுப்பணியை ஆற்றணும்.
ம்
அப்படி வருகிறவர்கள் தான் நீடிக்க முடியும், நிலைக்க முடியும், பெயரெடுக்க முடியும், மக்கள் மத்தியில் நிற்க முடியும்.
ஓகே, ரொம்ப நன்றி.